இறைநல் வாசகத்தில் அன்புடன் வரவேற்கிறோம் நீதிமொழிகள் அதிகாரம் ஒன்பது ஞானமும் மதிக்கேடும் ஞானம் தனக்கு ஒரு வீட்டை கட்டியிருக்கின்றது அதற்கென ஏழு தூண்களை செதுக்கியிருக்கின்றது அது தன் பழி விலங்குகளை கொன்று டிராசைரசத்தில் இன்சுவை சேர்த்து விருந்து ஒன்றிற்கு ஏற்பாடு செய்தது தன் தோழிகளை அனுப்பி வைத்தது நகரின் உயரமான இடங்களில் நின்று அரியா பிள்ளைகளே இங்கே வாருங்கள் என்று அறிவிக்க செய்தது மதிக்கேடருக்கு அழைப்பு விடுத்தது வாருங்கள் நான் தரும் உணவை உண்ணுங்கள் நான் கலந்து வைத்துள்ள டிரான்சேடத்தை பருகுங்கள் விட்டுவிடுங்கள் அப்பொழுது வாழ்வீர்கள் உணர்வை அடையும் வழியில் செல்லுங்கள் என்றது இகழ்வாரை திருத்த முயல்வோர் அடைவது ஏலனமே பொல்லாரை கண்டிப்போர் பெறுவது வசை மொழியே இகழ்வாரை கடிந்து கொள்ளாதே அவர்கள் உன்னை பகைப்பார்கள் ஞானிகளை நீ கடிந்து கொண்டால் அவர்கள் உன்னிடம் அன்பு கொள்வர் ஞானிகளுக்கு அறிவுரை கூறு அவர்களது ஞானம் வளரும் நேர்மையாளருக்கு கற்றுக்கொடு அவர்களது அறிவு பெருகும் ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம் தூயவராகிய அவரைப் பற்றிய உணர்வே மெய்யுணர்வு என்னால் உன் வாழ்நாட்கள் மிகும் உன் ஆயுட்காலம் நீடிக்கும் நீங்கள் இருந்தால் அதனால் வரும் பயன் உங்களுக்கே உரியதாகும் நீங்கள் ஏளனம் செய்வோராயிருந்தால் அதனால் வரும் விளைவை நீங்களே தூய்ப்பீர்கள் மதிக்கேடு என்பதை வாயாடி என அறிவில்லாத எதற்கும் கவலைப்படாத ஒரு பெண்ணுக்கு ஒப்பிடலாம் அவள் தன் வீட்டு வாய்ப்படியிலேயோ நகரின் மேடான இடத்திலேயோ உட்கார்ந்து கொண்டு தம் காரியமாக வீதியில் செல்லும் வழிபோக்கரை பார்த்து அறியா பிள்ளைகளே இங்கே வாருங்கள் என்பாள் மதிக்கேடரை பார்த்து திருடின தண்ணீரே இனிமை மிகுந்தது வஞ்சித்து பெற்ற உணவை இன்சுவை தருவது என்பால் அந்த ஆட்களோ அங்கே செல்வோர் உயிரை இழப்பார் என்பதை அறியார் அவளுடைய விருந்தினர் பாதாளத்தில் கிடக்கின்றனர் என்பது அவர்களுக்கு தெரியாது இப்பொழுது நாம் ஒன்று முதல் பதினெட்டு வரை உள்ள இறை வார்த்தைகள் முழுமையாக பார்த்துவிட்டோம் மீண்டும் நாளை சந்திப்போம்